ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இன்னைக்கு வெந்தய குழம்பு பண்ணலாங்க. அதுக்காக வெந்தயத்தை தேடி எங்கேயும் போக வேண்டாம். நம்ம கிச்சனில் நம்ம செல்ஃபில் எப்பவும் இருக்கிற இந்த பொருளை வச்சு வெந்தய குழம்பு பண்ணலாமா? 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிறேன். இந்த வெந்தயத்தோட நன்மை என்னன்னு சொல்லவே தேவையில்லைங்க. அவ்வளவு நன்மை தர்ற இந்த வெந்தயத்தை எப்படி நம்ம விடுறது? அதை எடுத்து இப்போ டிஷ்ஷு பண்ணிட வேண்டியதுதான். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்தாச்சா? அதை அப்படியே மிதமான தீ வச்சு பொன்னிறமாகிற வரைக்கும் அப்படியே இவங்களை வறுத்துருங்க. கலர் கொஞ்சம் மாறிடணும், மணம் வந்துடணும், கருகிடக்கூடாது. கருகுச்சுன்னா நம்ம டிஷ்ஷு வேஸ்ட்டு தான். அதனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு மிதமாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்து அப்படியே பொறுமையாக வச்சுருங்க. ஓகேவா? கருகலை. அப்புறமா நம்ம இப்போ என்ன எடுக்கிறோம்னா ஜீரகம் எடுக்கிறோம். இந்த ஜீரகம் 2 டீஸ்பூன் எடுக்கிறோம். 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் ஜீரகம். இந்த ஜீரகத்தை அதையும் அதே மாதிரி மிதமான தீயில கருக விடாம பொன்னிறமாக அழகாக வறுத்துடலாம். இது வறுக்கிறப்ப பட்ட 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 சத்தம் வந்துருமா? எல்லாம் பொரிஞ்சாயிடுச்சு. பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதையும் நம்ம தனியாக எடுத்து மாற்றி வச்சிடலாம். கருக விடாமல் பார்த்துக்கோங்க. கலர் மாறிடுச்சு. நம்ம எடுக்கிறதுக்குள்ள டைம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இது ரெண்டும் நல்லா ஆறுன பிறகு நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். இது ஆறுனதுக்கு அப்புறமா இதை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு இவங்களை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம டிஷ்ஷுக்கு இவங்க 2 பேரும் தான் ஹைலைட்டுங்க. இவங்க இந்த ராஜாவும் இந்த ராணியும் இல்லாட்டி நம்மளோட டிஷ்ஷு நல்லாவே இருக்காது, டேஸ்ட்டே இருக்காதுங்க. இந்த வெந்தயத்துக்கு கூடவே நம்ம போடுறதுக்காக வெங்காயமும் அப்புறமா பூடும் எடுத்துக்கிறேன். இதோட ரேஷியோ என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மளோட ராஜாவும் ராணியும் ஆறிட்டாங்க. அவங்கள மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு பவுட்ரு பண்ணி அவங்கள தனியாக ஒதுக்கி வச்சிடலாங்க. இவங்க தான் நம்ம டிஷ்ஷுக்கு ரொம்பவே ரொம்பவே முக்கியமானவங்க. ஓகேவா? அவங்கள ஒதுக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறேன்னா, வெங்காயம் எடுத்தேன்ல, 200 கிராம்ஸ் வெங்காயம் எடுத்துக்கிறேன். அப்புறமா அது கூடவே 50 கிராம்ஸு வெள்ளைப்பூடு எடுத்துக்கிறேன். ஏன்னா நீங்கள் 100 கிராம்ஸ் வெங்காயம் எடுத்தீங்கன்னா 25 கிராம்ஸ் வெள்ளைப்பூடு எடுக்கிறீங்க. நான் 200 கிராம்ஸ் எடுத்தனால 50 கிராம்ஸ் எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா தோலை உரித்து நல்லா கழுவி அதை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா ஃபாஸ்ட்டாக குக் பண்ணி எடுக்கிறதுக்காக தான் அப்படி பண்ணேன். முழுசாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். இது கூடவே நான் ஒரு கடாய் எடுத்துட்டு நல்லெண்ணெய் இருக்குல்ல, ஜிஞ்சிலி ஆயில், அது வந்து 250 ml add பண்ணுறேங்க.
இந்த ஜிஞ்சிலி ஆயில் நிறைய விட்டு பண்ணாதான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த டிஷ்ஷோட அதுக்கு மேலே வந்து எண்ணெய் அப்படி படர்ந்து வந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த நல்லெண்ணெய் நிறைய விட்றோம். இப்போ நீங்கள் 150 ml விட்டால் கூட பரவாயில்ல, 250 தான் விடணும்னு இல்லை, 150 கூட இந்த டிஷ்ஷுக்கு கரெக்டாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் விட்டாச்சு. அதுக்கப்புறமா வெந்தயம் இன்னும் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் நான் எடுத்து வச்சுருக்கிற 200 கிராம்ஸ் சின்ன வெங்காயத்தை போட்டாச்சு. சின்ன வெங்காயம் இந்த எண்ணெயில் நல்லா அப்படி வேக வச்சு நல்லா சாஃப்டாகி கலரெல்லாம் மாதிரி அப்படி வந்துடுங்க, ஜூஸி மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற மசாலா எல்லாம் போட போகிறோங்க. இங்கே பாருங்கள், சாஃப்ட் ஆகிடுச்சு, குக் ஆகிடுச்சு, நல்லா அந்த எண்ணெயில வந்து வெந்து வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளோட பச்சை இன்க்ரீடியன்ட் க்ரீன் யாருங்க, நம்ம கறிவேப்பிலை தான். கறிவேப்பிலை போடாமல் எந்த டிஷ்ஷுமே நமக்கு இல்லைல்ல, அதனால கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கறிவேப்பிலையும் ரொம்ப உடம்புக்கு நல்லதனால எங்கே கிடைச்சாலும் அது ரொம்ப நிறையவே வாங்கி நிறையவே யூஸ் பண்ணிக்கலாம். அது சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது தான். அப்புறமா இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இனி நம்ம மசாலா போட போகிறோம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறோம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. இந்த மிளகாய் பொடி ரொம்பவே காரமானதுங்க, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் இந்த மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் காரம், புளிப்பு, உப்பு, இனிப்பு எல்லாம் சேர்ந்து இருந்தால் தான் இந்த டிஷ்ஷு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் புளி எடுத்துக்கிறேன். இந்த புளி வந்து நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தேன். அந்த புளியை தான் நான் தண்ணியை வடிகட்டி எடுத்து அந்த புளி தண்ணி விட்டாச்சு, கல் உப்பும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா குக்காக விட்டாச்சுங்க. பாருங்கள், எல்லாம் வெங்காயம், பூடு, புளி, மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி குக் பண்ண விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் எப்படி மேலே தனியாக வந்துருங்க. பாருங்கள், நல்லெண்ணெய் மேலே வந்திருக்கு. எல்லாம் குக் ஆகி அது மனம் அவ்வளோ மணமாக இருக்குது, டேஸ்ட்டு அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. சூடான இட்லி கூட இதை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கும் சட்னியே வேண்டாமே மாதிரி இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம்ல வெந்தய பொடி, வெந்தயம், ஜீரகம், அதை எல்லாத்தையும் அப்படியே போடுறோம். நிறைய பேர் ஒரே ஒரு டீஸ்பூன் இல்லாட்டி 2 டீஸ்பூன் தான் போடுவாங்க. நான் அப்படியெல்லாம் விட்டு வைக்கலைங்க. அந்த பொடிச்ச எல்லா பொடியும் அப்படியே போட்டாச்சு. கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் அது டேஸ்ட்டும் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதுக்காக பொடிச்சு வச்சுருந்த எல்லா பொடியும் அப்படியே போட்டாச்சு. போட்டு பாருங்கள், நல்லா குக் ஆயாச்சு. குக் ஆகி எப்படி இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் நம்ம சர்க்கரை இருக்குல்ல, அந்த சர்க்கரை வந்து கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா பொடிச்சு பொடியாக எடுத்து, உங்கள்கிட்ட பொடி சர்க்கரை இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கலாம், பவுடராக இருந்துச்சுன்னா. இல்லாட்டி இந்த மாதிரி க்யூப்ஸ் தான் இருக்குன்னா அதை குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கிட்டு அதையும் வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. புளிப்பு, இனிப்பு, காரம், எரிப்பு எல்லாமே இதில் இருக்குங்க. எல்லாம் போட்டாச்சா? இவ்வளோதான், நம்ம டிஷ் முடிஞ்சிச்சு. அதோட கலரை பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு தேவைக்கு போட்டுக்கோங்க, புளியும் உங்கள் தேவைக்கேற்றபடி, காரமும் தேவைக்கேற்றபடி தாங்க. நம்ம டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சுங்க. இதுதான் வெந்தய குழம்பு. இதை வந்து நம்ம 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சுக்கலாம். இதை அப்படி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தோன்னா கெட்டு போகாதுங்க. தேவைக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பிக்கிள் மாதிரி யூஸ் பண்ணலாம், இல்லை இதை வந்து ஒரு தொக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சட்னி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது அவ்வளவு ஹெல்த்தியான ஈஸியான ஒரு டிஷ்ஷு, இன்னும் டேஸ்டியான டிஷ்ஷு. சூடு சாதத்து கூட போட்டு சாப்பிட்டா கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் மறக்காமல் பண்ணுங்க. பண்ணிட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வெந்தய குழம்பு நம்ம உடம்புக்கு அவ்வளவு குளிர தரக்கூடிய ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான நிறைய நன்மைகளை தரக்கூடிய ஒரு டிஷ்ஷுங்க. இதை பண்ணி பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மறக்காமல் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக இருங்க. பாய்.